வணக்கம் குழந்தைகளே. வணக்கம். இப்போ கணித பாடம் படிக்க போகிறோம். என்ன பாடம் படிக்க போகிறோம்? கணித பாடம். கணித பாடத்தில் எண்கள் பார்க்க போகிறோம். கணித பாடத்தில் எண்கள் என்ன படிக்க போகிறோம், புரியுதா? எண்களில் இடமதிப்பு, முகமதிப்பு பார்க்க போகிறோம். முகமதிப்பு என்பது எப்பொழுதுமே மாறாதது. ஒன்று, ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள் அப்படின்னு வரிசையாக போகும். அந்த இதை வரிசைப்படுத்தி போகும். இடமதிப்பு என்பது மாறக்கூடியது. இடமதிப்பு என்பது எண்ணிக்கை. இப்போ ஒன்றுகளில் எந்த எண்கள் வேணாலும் இருக்கலாம், பத்துகளில் எந்த எண்கள் வேணாலும் இருக்கலாம், நூறுகளில் எந்த எண்கள் வேணாலும் இருக்கலாம், ஆயிரங்களில் எந்த எண்கள் வேணாலும் இருக்கலாம். அப்போ இடமதிப்பு எப்படிப்பட்டது? மாறக்கூடியது. புரியுதா? இப்போ கீதா, நீ எந்த இடத்துல இருக்கிற?
ஒன்று.
ஒன்றுகள். Very good. குதி.
நான்கு ஒன்றுகள்.
Very good. Kabilan?
ரெண்டு பத்துகள்.
Very good. Saravanan?
ஏழு நூறுகள்.
Very good. Sarun Pandi?
ஐந்து ஆயிரங்கள்.
Very good. இப்போ உங்களோட இடமதிப்பு என்னன்னு தெரியுதா? கீதாவின் இடமதிப்பு என்ன?
நான்கு.
நான்கு ஒன் என்ன ஆகுது?
ஒன்று.
ஒன்றுகள்.
ஒன்றுகள்.
நான்கு ஒன்றுகள். கபிலனோட இடமதிப்பு?
ரெண்டு பத்துகள்.
Very good. இவனோடது?
ஏழு நூறுகள்.
Very good. Arun Pandi?
அஞ்சு ஆயிரங்கள்.
ஐந்து ஆயிரங்கள். ஐந்து ஆயிரங்கள். Very good. இப்போ வந்து அஞ்சை வந்து இப்போ ஒன்றுகள் இருக்குல்ல, அந்த ஒன்றுகளில் நாலை வந்து என்ன செய்யணும்? ஒன்றால் பெருக்கணும். புரியுதா? நாலை ஒன்றால் பெருக்கணுன்னா நாலு தான் வரும். ரெண்டை பத்தால் பெருக்கணுன்னா என்ன வரும்? 20. ரெண்டை பத்தால் பெருக்கணுன்னா என்ன வரும்? 20. ஏழை நூறால் பெருக்கணுன்னா என்ன வரும்?
700.
Very good. அஞ்சு ஆயிரத்தால் பெருக்கணுன்னா என்ன வரும்?
5000.
ஐந்து ஆயிரங்கள். Very good. இப்போ எண்கள் உங்களுக்கு தெரியுதா? எண்களில் இடமதிப்பு, முகமதிப்பு புரியுதா? எப்போ கேட்டாலும் சொல்லுவியா? சரி, வெரி குட், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணு.